நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய காணொலிகளை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு நன்றி. மேலும் தொடர்ந்து இந்த காணொலிகளை பார்த்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம நம்ம பார்வையில் பார்க்க போகிற ஒரு விஷயம் கொஞ்சம் தாமதம் தான் இருந்தாலும் நம்ம பார்வை இதில் என்னங்கிறத சொல்லணும்ல. நவம்பர் பத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், டெல்லி செங்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷனில் கார் குண்டு வெடித்து அப்பாவி ஜனங்க இறந்து போனது. அது ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு தெரியாத அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் மத்திய அரசே அது ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு முடிவுக்கு வந்து அறிவிச்சாங்க. அதில் நேற்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் இறந்துருக்காங்க. தாக்குதல் சமயத்தில் ஒன்பது பேர் இறந்ததா சொல்லப்பட்டது. காயமடைஞ்சு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மேலும் அஞ்சாறு பேர் இறந்துருக்காங்க. இதில் மிக மோசமான ஒரு செய்தியும் இருக்கு. எப்படின்னா, வருந்தத்தக்க விஷயம், இந்த குண்டு வெடிப்புகளெல்லாம் முன்கூட்டியே மத்திய உளவுத்துறை கண்டுபிடிச்சிருச்சு. இப்படி ஒரு சதி செயல் நடந்துகிட்டு இருக்கு, இது நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருச்சு. அதனுடைய அடிப்படையில பரிதாபாத்தில் இருக்கக்கூடிய சில நபர்களை கைது செஞ்சு அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்த கார்களை பரிசோதிச்சப்போ கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோ மூணு டன் எடையுள்ள வெடிமருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி கைப்பற்றப்பட்ட மருந்துகளுடைய ஒரு பகுதியை தான் இந்த திட்டம் தோல்வி அடைந்து விடும் அப்படின்னு தெரிஞ்ச தீவிரவாதி டெல்லியில அவசரமா காரை எடுத்துட்டு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம எப்படியாவது ஒரு தாக்குதலாவது நடத்தி அதுல பல பேரை கொன்னுடணும் அப்படிங்கிற முனைப்புல அந்த கார் வெடிக்க வச்சு தானும் இறந்து போன தற்கொலைப்படை தாக்குதலா மாத்திட்டான். அவருடைய பேர் உங்களுக்கெல்லாம் தெரியும், உமர் நபின்னு. இதுல ஒரு முக்கியமான செய்தி உலகத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியா சந்திக்காத தீவிரவாத தாக்குதல்களே கிடையாது. இதுக்கிடையில நேரடி போர்களும் நடந்திருக்கு, பாகிஸ்தானோடையும் சீனாவோடையும் நடந்திருக்கு. அந்த போர்கள் எல்லாம் இந்தியா வெற்றி பெற்றிருக்கு.
அப்ப இதெல்லாம் சகிக்க முடியாத ஒரு மனநிலையில தான் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் இராணுவமும் இருக்கு. பொதுமக்கள் எப்படி இருக்காங்கிறது நமக்கு தெரியல, அவங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு நமக்கு புரியல. ஆனா அடிப்படையில மனித குலம் நிம்மதியா வாழக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டோட வாழக்கூடிய ஒரு இனமா இந்த குழுக்கள் மாறி இருக்கு. குழுக்கள் நான் சொல்றது எதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்ப இந்த குழுக்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்தியாவுடைய ஸ்திரத்தன்மையை குலைக்கிறது, இருக்கக்கூடிய அரசு நம்பிக்கை இல்லாத ஒரு த தன்மையை ஏற்படுத்தணும் அரசுக்கு மக்கள் மத்தியில. இப்ப ஆளக்கூடிய அரசு தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் நக்சலிசத்தையும் மிக கடுமையா ஒடுக்குது, அது நமக்கெல்லாம் தெரியும். அப்ப இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா எதிர்காலத்துல அவருடைய அரசியல், அவங்க அந்த நாட்டுல மக்கள் மத்தியில பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த பா காஷ்மீரை மீட்போம், அதை பாகிஸ்தானுடன் இணைப்போம் அப்படிங்கிற அந்த வாதம் அடிபட்டு போயிடும், மக்கள் மத்தியில எடுபடாது அப்படிங்கிற பயத்துல. மேற்கொண்டு இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய திட்டம் இருக்கு. என்னன்னா, இதை வச்சு பல அமைப்புகள் பணம் பண்ணுது உலக நாடுகள்ல. ஜிகாத் அப்படிங்கிற பேர்ல, புனித போர், மீட்பு போர் அப்படிங்கிற பேர்ல பல நாடுகள்ல இருந்து முஸ்லிம் மக்கள் இருந்து நன்கொடைகளை வசூலிச்சு சில பல நபர்கள் சுகமா வாழ்றாங்க. அது நமக்கெல்லாம் தெரியும். அதெல்லாம் நின்று போயிடும். அது இப்ப சமீப காலமா குறைஞ்சிருக்கு அந்த தீவிரவாத குழுக்களுக்கு வரக்கூடிய நிதி உதவி. ஏன்னா இந்தியா இது சம்பந்தப்பட்ட தீவிரவாத குழுக்களை அவங்க இடத்திலேயே போய் அடிச்சு நாசம் பண்ணியிருக்கு. இதற்கு முன்பு அப்படி இல்லை. ஒரு கண்டன அறிக்கை தூதரகம் மூலமாக ராஜதந்திர நடவடிக்கைங்கிற பேர்ல கண்டனத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா சபையில போய் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா, பாகிஸ்தானுடைய ஆதரவின் பேர்ல நடக்கக்கூடிய எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை இந்தியா வன்மையாக கண்டிக்கிறது, இதை உலக நாடுகள் ஒப்புக்கொள்ள வேண்டும், பாகிஸ்தானை கண்டிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு என்ன சொல்றது, ஒரு பொத்தாம் பொதுவா பாரம்பரியமான பேச்சு முறையில பேசிட்டு வந்துடும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு அப்படி இல்லை. தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் அப்படிங்கிற நிலையில போய்கிட்டு இருக்கு. அப்ப இது அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. அவங்களுடைய அவர்களுடைய இருப்பு கேள்விக்குள்ளாக்கப்படுது. இனி அவங்க தொடர்ந்து இந்த தீவிரவாத குழுக்களை முன்னே முன்னெடுத்து கொண்டு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில தான். அது மட்டும் இல்ல, இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூருங்கிற பெயர்ல இந்தியா இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்களுக்கு புதிய தீவிரவாத ஆஹ் நபர்கள், அதாவது இந்த தீவிரவாதத்துக்கு செயல்படக்கூடிய புதிய இளைஞர்கள் கிடைக்கிறதுல பெரிய சிக்கல் ஏற்பட்டுருச்சு. இப்ப யாரும் வர்றதில்லை. அப்ப அது ஒரு பெரிய தடையா இருக்கு. அந்த தடையை நீக்கணும்னா நாங்க இன்னும் வலுவாகத்தான் இருக்கிறோம். நாங்க இப்ப நினைச்சாலும் இந்தியாவுக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்க முடியும், இந்தியர்களை கொல்ல முடியும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இப்படி ஒரு தாக்குதலை இந்த அமைப்புகள் நடத்தி இருக்கு. அதுலயும் குறிப்பா கடந்த காலங்கள் நடந்த தாக்குதல்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் வித்தியாசமான ஒரு இது இருக்கு, வித்தியாசம் இருக்கு, பெரிய வித்தியாசம். அது என்னன்னா, முன்பெல்லாம் தாக்குதல் நடத்துறவங்க படிக்காதவர்களாகவும் வறுமையில் கஷ்டப்படக்கூடியவர்களாகவும் ஒரு பத்து இருபது பேர் இருக்கக்கூடிய பெரிய குடும்பத்தை சுமக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அப்ப அந்த பணத்துக்காக நம்ம ஒரு ஆள் இறந்தாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், இந்த தீவிரவாத குழுக்கள் தரக்கூடிய பணத்தை வாங்கி குடும்பத்துல கொடுத்துட்டு தான் சாகிறதுக்கு வர அஜ்மல் கசப்பெல்லாம் அப்படி வந்த பையன்தான். பதினேழு வயசுல தீவிரவாதியா வந்த மும்பை குண்டுவெடிப்புல உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில வரக்கூடியவர்களை தான் இவங்க தீவிரவாதிகளா தற்கொலை படை தாக்குதலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு மெத்த படித்தவர்களை, சொல்ல போனா டாக்டரேட் வாங்கணும், அதாவது மருத்துவ பல்கலைக்கழகத்துல யூனிவர்சிட்டியில பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பேராசிரியர் வரைக்கும் இந்த தீவிரவாத அமைப்புக்கு தற்கொலைப்படை தாக்குதலுக்கு தயாராகக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய மூளை சலவை, மத வெறி அவங்க மூளைக்குள்ள நுழைக்கப்பட்டிருக்கு, திணிக்கப்பட்டிருக்கு. அப்ப இது நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, தீவிரவாதத்தை அவ்வளவு சுலபமாக வீழ்த்தி விட முடியாது. ஒரு நாடும் இன்னொரு நாடும் போர் தொடுத்தா அதுல சில பல தர்மங்கள் கடைபிடிக்கப்படும். இந்தந்த இடத்துகள்ல தாக்குதல் நடத்தக்கூடாது, இன்னென்ன இட இன்னென்ன ஆட்களை தாக்குதல் செய்யக்கூடாது, பத் குறிப்பா பத்திரிகையாளர்கள், செஞ்சிலுவை சங்கம், இந்த மாதிரியான இது மருத்துவமனைகள். ஆனா தீவிரவாதிகளுக்கு இப்படி எல்லையே கிடையாது. எங்க வேணா தாக்குதல் நடத்துவான், யாரை வேணா கொல்லுவான். அவங்களோட நோக்கம் என்னன்னா, அவங்க எதிர்பார்க்கக்கூடியது அந்த நாட்டு மக்களை பயப்படுத்துறது. அந்த பயத்தின் அடிப்படையில அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட மோசமான சிந்தனைகளை திணிச்சு இந்த தீவிரவாத தாக்குதல்கள்ல பயன்படுத்தப்பட்ட அத்தனை நபர்களும் கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு பேரு மருத்துவர்கள், மருத்துவ பேராசிரியர் வேற. இன்னைக்கு இன்றைய செய்தி நான் பார்த்தேன் என்னன்னா, அந்த பல்கலைக்கழகத்துக்கு என்ஐஏ வந்து சம்மன் அனுப்பியிருக்கு. அந்த பல்கலைக்கழகத்தின் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பல்கலைக்கழகமும் சரியான முறையில பதிவு செய்யப்படாம இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறது ஒரு செய்தி. அப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள் நமக்கு எதை சொல்ல வருதுன்னா, நாம பாதுகாப்பா இல்லை.
இப்ப நாம இன்னும் கூர்மையா நம்மளுடைய உளவுத்துறையையும் இராணுவத்தையும் கட்டமைக்க வேண்டியிருக்கு. நமக்கு இன்னும் தொழில்நுட்பங்கள் தேவைப்படுது. எத்தனையோ தொழில்நுட்பங்கள் நம்ம கிட்ட இருக்கு. தீவிரவாதிகளுடைய பேச்சை வழிமறிச்சு கேட்கறது, தாக்குதல்களை முன்கூட்டி க கண்டுபிடிக்கிறது, எல்லா விதமான தொழில்நுட்பங்களும் நம்ம கிட்ட இருக்கு. இருந்தாலும் அதையும் மீறி இது போல சில பல தாக்குதல்கள் நடந்து விடுது. அப்படி நடப்பதன் காரணம் என்னன்னா, சில இடங்கள்ல நம்மளுடைய தொழில்நுட்பம் தோற்று போகிறது, அவங்களை கண்டுபிடிக்க முடியல. இப்போ நடந்த இந்த நவம்பர் பத்து டெல்லி செங்கோட்டைக்கு அருகில் நடந்த தாக்குதலை கண்டுபிடிக்க முடியாமல் போனதல்ல, ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே இந்த வீடியோவோட ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பல மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஒரு பெண் உள்பட மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதோட அதுல இருந்து தப்பி டெல்லிக்கு வந்த ஒரு மருத்துவர் தான் இந்த உமர் நபி கார் வெடிகுண்டை வெடிக்க வச்சு இந்த தாக்குதலை நடத்தியிருக்கான். இந்த விஷயங்கள்ல எனக்கு இன்னொரு வருத்தம் இருக்கு. எப்படின்னா, மத்திய அரசு அதனுடைய உளவுத்துறைகளை வைத்து அவங்களுடைய விசாரணை அமைப்புகளை வச்சு இது சம்பந்தமா தொடர் நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கு, சிறப்பா போய்கிட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், அது மாநில கட்சிகளா இருக்கட்டும், தேசிய கட்சிகளா இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், மாநிலங்களை ஆளக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், இந்த குண்டு வெடிப்புல இறந்தவர்களுக்கு பேருக்கு சம்பிரதாயத்துக்கு ஒரு இரங்கலை மட்டும் தெரிவிச்சிருக்கு. அந்த தீவிரவாதிகளை கண்டிக்கவில்லை. முக்கியமான செய்தி, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கணும் மற்ற அமைப்புகள். மற்ற அமைப்புகள்னா அரசியல் அமைப்புகள் தான், பாஜக தவிர்த்த மற்ற இதர அரசியல் கட்சிகள் எல்லா மாநிலத்திலையும் டோட்டல் இந்தியாவுல கண்டனத்தை தெரிவிக்கல. இறந்தவர்களுக்கு இரங்கல் தான் தெரிவிச்சிருக்கு. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வரைக்கும் இரங்கல் தான் தெரிவிச்சாரு. அது போக இரண்டாவது, கைப்பற்றப்பட்ட இந்த வெடிமருந்துகளை கொண்டு போய் பாதுகாத்து வச்சிருது தடய அறிவியல் துறை அதிகாரிகளும் காவலர்களும் பரிசோதிச்சுக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா இந்த மருந்துகள் வெடிச்சிருக்கு. அந்த வெடி விபத்துல கிட்டத்தட்ட பத்து பேர் வரைக்கும் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், தடயவியல் துறை, விசாரணை அமைப்புகள், காவலர்கள், இதுல இருந்த பத்து பேர் செத்துருக்காங்க. இது சம்பந்தமா எந்த வருத்தத்தையும் இந்த எதிர்கட்சி அமைப்புகள் தெரிவிக்கவே இல்லை. ஆனா கடந்த ரெண்டு வருஷமா இஸ்ரேல்ல, குறிப்பா பாலஸ்தீன்ல நடக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதல், இஸ்ரேலுக்குள் அத்துமீறி நுழைஞ்சு பல நூறு பேரை கொன்ன ஹமாஸ் அமைப்பை இஸ்ரேல் வன்மையா தாக்குது. அது அவருடைய தார்மீக உரிமை, கடமை. அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. தீவிரவாதிகளுக்கு எதிரான போரை இஸ்ரேல் மிக திறமையா நடத்துது. அதுக்கு இந்தியா ஆதரவு தெரிவிச்சிருக்கு. தீவிரவாதம் எந்த உருவத்துல எந்த நாட்டுல எப்படி வந்தாலும் அதை ஆதரிக்க மாட்டோம், எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத இந்தியாவுடைய பொதுவான கொள்கை. அந்த அடிப்படையில இஸ்ரேல் ஆதரிச்சிருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வெறும் வாக்கு அரசியலுக்காக ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக. அந்த ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவா இங்க போராட்டம் நடக்குது, தர்ணா நடக்குது, கடையடைப்பு நடக்குது, கருத்து சேகரிக்கிறாங்க, அதாவது கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க. சொந்த நாட்டு மக்களை அத்துமீறி வந்து கொல்லக்கூடிய தீவிரவாதிகளுக்கு ஆதரவா இங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகள் செயல்படுது. இது எந்த வித நியாயம்? அப்ப உங்களுக்கு மக்கள் மத்தியில் எப்படி ஆதரவு இருக்கும்? அப்புறம் எப்படி நீங்க தேர்தல்களில் ஜெயிப்பீங்க? ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு, எந்த அடிப்படை அறிவு அரசியல் அறிவு இல்லாத ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய நாட்டுப்பற்று, மக்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு, அரசியல் நடத்தக்கூடிய ஆட்சி செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய உங்களுக்கு இல்லைங்கிறது ரொம்ப வருத்தமான செய்தி. இது வரைக்கும் அப்படி ஒரு வருத்தத்தையோ கண்டனத்தையோ இவங்க தெரிவிக்கவே இல்லை இந்த தாக்குதல் சம்பந்தமா. அதான் உண்மை. நானும் இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஒண்ணும் வரல. இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான். அது ஒரு வழக்கமான நடைமுறை மாதிரி இவங்க கடந்து போறாங்க. அது சம்பந்தமா கருத்துக்களை கண்டனங்களை வெளியிட்டா இவங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்கள்ல அது சம்பந்தப்பட்ட மத அமைப்பை சேர்ந்தவர்கள் ஆதரவு அளிக்க மாட்டார்கள், அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் அப்படின்னு இவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது, அப்படி இல்லை. நமக்கு தேர்தல்கள் இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தல்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? வளர்ச்சிக்குத்தான் ஓட்டு. ஓட்டு பேங்க் அரசியலை மக்கள் விரும்பவில்லை, அதை புறக்கணிக்கிறார்கள். ஜாதி அரசியல், மத அரசியல், இன அரசியல், மொழி அரசியலை இந்திய மக்கள் விரும்பல. அந்த அடிப்படையில தான் பீகார்ல நடந்த தேர்தல்ல ஆளுங்கட்சிக்கு ஆதரவா மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. ஏன் அங்க சிறுபான்மையினர் அதிகமா இருந்தாங்களே, பதினேழு பதினெட்டு சதவீதம் பேர், ஏன் உங்களுக்கு வாக்களிக்கல? நீங்க ஜாதி அரசியல் தானே பண்ணீங்க, ஏன் அந்த ஜாதிக்காரர்கள் உங்களுக்கு வாக்களிக்கல? ஏன் தோற்று போனீங்க? அப்ப இந்த இரட்டை நிலைப்பாடு, இரட்டை வேடம், அப்ப இந்த மாதிரியான போக்குகளை இந்த விஷயங்கள்ல மாத்திக்கணும். இந்தியா மிக கவனமாக இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறது. இந்தியாவுடைய வளர்ச்சியை உலகமே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல இப்படி சில பல தாக்குதல்களை நடத்தினா நம்மளுடைய முன்னேற்றம் தடைப்படும். அப்படி தடைப்படணும் அப்படிங்கிறதா அந்த தீவிரவாத இயக்கங்களுடைய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேறும்படியான சூழ்நிலையை இங்க ஏற்படுத்திடக்கூடாது. யாரு? இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய எதிர்கட்சிகள். நாட்டுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஒற்றுமையா இருக்கணும். அதுதான் உண்மையான இந்தியர்களுடைய கருத்தா இருக்கணும், உண்மையான இந்தியர்களுடைய நிலைப்பாடா இருக்கணும். அப்படிதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா இந்த விஷயத்துல அப்படி இல்லை. இதை மாத்திக்கணும். நன்றி.